Hi all, this is Chellammai. நிழலின் அறம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. ஆத்திச்சூடியில் முதல் செய்யுள் அறம் செய்ய விரும்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கதை. சாலை ஓரமாக ஒரு பூங்கா, பெரிய பூங்கா. அந்த பூங்காக்கு எல்லாருமே வந்து போகிறாங்க. அந்த பூங்கா வழியாக ஒரு சின்ன பையன் டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி அவனுக்கு பிடிச்ச மாதிரி சின்னமாக சப்பாத்தி செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு நாள் போயிட்டே இருக்கிறப்ப அந்த பூங்காவில் வந்து ஒரு குட்டி குழந்தை நின்று கிழிஞ்ச பொம்மை ஒன்று கையில் வச்சுட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்னன்னு போய் பார்த்தா பசி தாங்க முடியாமல் அழுகுறாங்க. இந்த பையன் என்ன பண்ணுறான், தான் அம்மா வந்து நம்மளுக்கு சப்பாத்தி கொடுத்தாங்க இல்லையா, அந்த சப்பாத்தியை ரெண்டாக பிரித்து, இந்தா இது ரொம்ப சின்ன சப்பாத்தி தான், ஆனாலும் சாப்பிடலாம் அப்படி சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு பாதி கொடுத்துட்டு இந்த பையன் பாதி எடுத்துகிட்டு போகிறான். அந்த குழந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ரொம்ப பெரிய திருப்தி, பசி ஆறிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாயங்காலமாக அந்த பையன் அந்த வழியாக திருப்பி வீட்டுக்கு போகிறான். அப்போ அந்த குழந்தை, அண்ணா அண்ணா இங்கே வாங்களேன், உங்களுக்காக நான் ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் கிட்ட இருந்து கிழிஞ்ச பொம்மையை அந்த பையன் கிட்ட அவ கொடுக்குறான். அப்போ அந்த பையன் கேட்குறான், எதுக்கு இது எனக்கு, பரவாயில்ல நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். அதுக்கு அந்த குழந்தை சொல்கிற, காலையில் என் பசியை ஆத்துனதே நீங்கள் தான், இவ்வளோ நாள் இவ்வளோ பேர் வந்து போகிறாங்க, யாருக்குமே அது தோணுனது கிடையாது, நீங்கள் எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு சாப்பாடோ அதுக்கு வழியோ கிடையாது, அதனால நீங்கள் இந்த பொம்மையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கொடுக்குறான். அந்த குழந்தைக்குன்னு யாருமே கிடையாது. ஸோ தான் உயிராக நினச்ச அந்த பொம்மையை வந்து அந்த பையனுக்கு அவ கொடுக்குறான். அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட அவன் ஷேர் பண்ணுறான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது செய்கிறோம் அப்படின்னா திருப்பி கிடைக்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்கிறது, நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது பதில் கிடையாது. அதாவது ஒருத்தங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்போ நம்ம போய் ஆறுதல் சொல்கிறது, நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுறது, இது மாதிரி சாப்பாடு கொடுக்கறது, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, ஆறுதலாக நாலு வார்த்தை, பாசிட்டிவாக நாலு வார்த்தை, ஒருத்தங்க அழுகிறப்ப போய் வருத்தப்படாதீங்க எல்லாம் சரியாகிரும்னு ஒரு ஆறுதல் சொல்கிறது, உதவி பண்ணுறது, இது எல்லாமே அறம் தான். அது மாதிரி நம்மளும் அறம் நிறையா பண்ணணும். அறம் செய்ய விரும்பு. நன்றி.